على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. كلا إن كتاب الأبرار لفي عليين. وما أدراك ما عليون. كتاب مرقوم يشهده المقربون. إن الأبرار لفي نعيم. على الأرائك ينظرون. تعرف في وجوههم نضرة النعيم. يسقون من رحيق مختوم. ختامه مسك. وفي ذلك فليتنافس المتنافسون. ومزاجه من تسنيم. عينا يشرب بها المقربون. நாங்கள் சென்ற வாரம் சூரா அல் முத்தஃபிஃபீனை தொடங்கினோம். இந்த சூரா இந்த சூராவுடைய பெயரை நாங்கள் வைத்து பார்க்கிற நேரத்திலே அல் முத்தஃபிஃபூன், அத்-தத்ஃபீஃப் என்றது அளவை நிறுவையில மோசடி செய்கிறது. எப்படியான மோசடி என்று சொன்னால், நாங்கள் எடுக்கிற நேரத்தில், அதாவது அதை பின்னால் விளங்கப்படுத்துகிற நேரத்தில், அல்லதீன இதக்தாலு அலன்னாசி யஸ்தௌஃபூன், மனிதரிடத்தில் இருந்து வாங்கி கொண்டால் நிரப்பமாக வாங்கிக் கொள்வார்கள். வைதா காலூஹும் அவ் வஸனூஹும் யுக்ஸிரூன், அவர்களுக்கு அளந்து கொடுத்தால் அல்லது நிறுத்து கொடுத்தால் அவர்கள் நஷ்டத்தை ஏற்படுத்துகின்றார்கள் என்று இந்த சூரா ஆரம்பிக்கின்றது. எனவே இந்த தத்ஃபீஃப் என்றது ஒரு பரந்த அமைப்பில் நாங்கள் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். சல்மான் அல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்ற ஒரு அவர்கள் கூறுகின்ற ஒரு விடயம் என்னன்னு சொன்னால், தொழுகை வந்து ஒரு அளவாக இருக்கின்றது, ஒரு அளவுகோலாக இருக்கின்றது. அதை யார் நிரப்பமாக செய்கின்றாரோ அவருக்கு நிரப்பமான கூலி வழங்கப்படும். யார் அதிலே குறைவு செய்கின்றார்களோ அவர்களுக்கு குறைத்து கொடுக்கப்படும். அந்த தண்டனை அல் குர்ஆன் அல்லாஹ் தாலா வைலுல் முதஃபிஃபீன் என்று கூறியிருக்கின்றான் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே நாங்கள் தத்ஃபீஃப் பார்க்கிற நேரத்தில் கொடுக்கல் வாங்கல் மாத்திரம் அல்ல, எங்களுடைய வாழ்க்கையில எல்லா விடயங்களிலும் நாங்கள் இதை கடைபிடிக்க வேண்டும், நீதமாக நடந்து கொள்ள வேண்டும். நாங்கள் ஒன்றை எடுக்கின்ற நேரத்திலே நாங்கள் எவ்வாறு நாங்கள் எங்களுக்கு நாங்கள் சரியாக நிரப்பமாக எடுத்துக்கொள்கின்றோமோ அடுத்தவருடைய ஹக்கிலும் நாங்கள் அதை பேண வேண்டும். ஒரு முஃமினை பொறுத்தவரையிலே ஐயுஹிப்பல் யஹீஹி மா யுஹிப்பு லினப்ஸிஹி, ஒரு மனிதன் வந்து ஒரு முஃமின் வந்து தனக்கு எதை விரும்புகின்றானோ அதை அடுத்த சகோதரனுக்கும் அவன் விரும்புவன் தான் முஃமினாக இருக்கின்றான். எனவே அதை நாங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்ற விடயத்திலே நாங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். அடுத்ததாக நாங்கள் பார்க்கிற நேரத்தில் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தை பற்றி இந்த சூறாவில் மாத்திரமல்ல, அல்லாஹ் பல இடங்களிலே நாங்கள் கொடுக்கல் வாங்கல் விடயத்திலே நீதமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ் தஆலா வலியுறுத்துவதை பார்க்கிறோம். வஅவுஃபுல் கைல இதா கில்தும் வஸினு பில் கிஸ்தாஸில் முஸ்தகீம், நீங்கள் அளவை நீங்கள் அளந்து கொடுக்கின்ற நேரத்திலே நீங்கள் நிரப்பமாக கொடுங்கள், அதே போன்று நீதமாக நீங்கள் நிறுத்து கொடுங்கள். ذَلِكَ ഖைருன் வ அஹ்ஸனு தஅவீலா, அதுதான் மிகச் சிறந்தது என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். அதே மாதிரி வஸினு பில் கிஸ்தாஸில் முஸ்தகீம் வலா தபகசுன் நாஸ அஷ்யாஅஹும், மனிதர்களுடைய பொருட்களை நீங்கள் ஒரு குறைந்ததாக ஒரு நஷ்டப்படுத்தி நீங்கள் வாங்க வேண்டாம் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். இந்த விடயத்தை நாங்கள் பார்க்கிறோம். நாங்கள் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலே நாங்கள் எவ்வாறு நாங்கள் மனிதர்கள் மாறு செய்கின்றார்களோ அதே மாதிரி ஒரு மனிதனிடத்திலே ஒரு விடயத்தை வாங்குகிற நேரத்தில், ஒரு பொருளை நாங்கள் வாங்குகிற நேரத்தில் சந்தையில் என்ன விலை இருக்கின்றதோ அல்லது அந்த பொருளுக்கு என்ன பெறுமதி இருக்கின்றதோ அதை விடவும் மிகவும் குறைத்து அந்த பொருளை வந்து ஒரு சீப்பாக நாங்கள் வாங்குவதற்கு நாங்கள் முயற்சிக்கின்றோம். இதுவும் ஒரு அநியாயமாக இருக்கின்றது. வலா தஸௌஃபில் அர்தி முஃப்ஸிதீன், அதை தொடர்ந்து அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டான், பூமியிலே நீங்கள் சீர்திருத்தம் இன்றி ஒரு அநீதத்தை இழைக்கின்றவர்களாக நீங்கள் செயற்பட வேண்டாம் என்று கூறுகின்றான். அப்ப ஒரு அநீதத்தோடு செயற்படுகின்ற ஒரு அநியாயமாக செயற்படுகின்ற ஒரு செயற்பாடாக அல்லாஹ் தஆலா இதை சித்தரிக்கின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இந்த வசனத்திலே இந்த சூறாவிலே அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்ற ஒரு முக்கியமான ஒரு செய்தியாக இந்த கொடுக்கல் வாங்கல் விடயம் இருக்கின்றது. அடுத்த விடயங்களை நாங்கள் பார்த்தோம். இன்ன கிதாபல் ஃபுஜ்ஜாரி லஃபீ சிஜ்ஜீன், பாவிகளுடைய அந்த ஏடு வந்து சிஜ்ஜீனிலே இருக்கின்றது. சிஜ்ஜீன் என்று சொன்னால் ஆக கீழ்த்தரமான ஒரு ஏழாவது பூமி, பூமியிலே ஆக அடித்தளத்திலே இருக்கின்றது என்பதை Tafseer உலமாக்கள் விளங்கப்படுத்துகின்றார்கள். அந்த பாவிகள் எவ்வாறானவர்கள், அவர்கள் இந்த நியாய தீர்ப்பு நாளை மறுக்கக்கூடியவர்கள், பொய்ப்பிக்கக்கூடியவர்கள் என்ற விடயத்தை அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டு விட்டு நாங்கள் இன்று பார்க்கின்ற விடயத்துக்கு நாங்கள் வருகின்றோம். கல்லா இந்த கிதாபல் அப்ராரி லஃபி இல்லியின், பாவிகளுடைய அந்த ஏடு வந்து புத்தகம் வந்து ஆக கீழ் பூமியிலே, அந்த பூமியிலே ஆக அடித்தளத்திலே இருக்கின்றதோ அதே மாதிரி அந்த அப்ரார்கள் நல்ல அடியார்களுடைய அந்த புத்தகம் வந்து லஃபி இல்லியின் ஆக உயரத்திலே இருக்கின்றது, மேல்வானத்திலே இருக்கின்றது என்பதை அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். வமா அத்ராக மா இல்லியூன், அந்த இல்லியூன் என்றால் என்ன என்பதை அறிவித்தது எது? கிதாபுன் மர்கூம், அதுதான் எழுதப்பட்ட ஏடு, அல்லாஹ்வால் எழுதப்பட்ட ஏடு. அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அதிலே ஒரு மனிதன் வந்து சொர்க்கவாதி என்று எழுதப்பட்டால் அது அந்த ஏட்டிலே அவனுடைய பேர் இருக்கும். யஷ்ஹதுல் முகர்ரபூன், அந்த ஏட்டை வந்து யாரெல்லாம் பார்ப்பார்கள்? அல்லாஹ்வுக்கு மிகவும் நெருக்கமான அந்த மலக்குமார்கள் அந்த ஏட்டை பார்ப்பார்கள் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். இன்னல் அப்ரார லஃபீ நயீம், அப்ப பாவிகளுடைய அந்த தண்டனை எவ்வாறு என்பதை நாங்கள் முன்னால் பார்த்தோம். கல்லா இன்னஹும் அன் ரப்பிஹிம் யௌமைதில் லமஹ்ஜூபூன், அப்ப அந்த பொய்ப்பித்த பாவிகள் வந்து அந்த இறைவனை பார்க்க முடியாத அளவுக்கு அவர்கள் தடுக்கப்படுவார்கள். மஹ்ஜூபூன். இப்ப மறுமை நாளுடைய பல படித்தரங்கள் இருக்கின்றன. அதில் ஒரு படித்தரம் வந்து பாவிகள் அல்லாஹ்வை பார்ப்பார்கள். எதற்காக பார்ப்பார்கள் என்றால் அவர்கள் இதுவரைக்கும் பொய்ப்பித்த இறைவன் இவன் தான் என்பதை அவர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா காண்பிக்கப்படும். அதற்கு பின்னால் அவர்களுக்கு அல்லாஹ் மறைக்கப்படுவான். அதற்கு பின்னால் அவர்களுக்கு அல்லாஹ்வை பார்க்க முடியாது. கல்லா இன்னஹும் அன் ரப்பிஹிம் யௌமைதில் லமஹ்ஜூபூன் சும்மா இன்னஹும் லஸாலுல் ஜஹீம், பின்பு அவர்கள் நரகத்திலே தூக்கி எறியப்படுவார்கள் என்ற விடயத்தை பாவிகளை பற்றி அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். பின்னால் நல்லடியார்களை பற்றி கூறுகின்ற நேரத்திலே இன்னல் அப்ரார லஃபீ நயீம், அந்த நல்லடியார்கள் வந்து சுபுண்டியான வாழ்க்கையிலே அவர்கள் இருப்பார்கள், மிகவும் இன்பமான வாழ்க்கையிலே இருப்பார்கள். அலல் அராஇகி யன்துரூன், அவர்கள் கட்டில்கள் உயர்ந்த கட்டில்கள் மேல் சாய்ந்தவர்களாக அவர்கள் இருப்பார்கள். தஅரிஃபு ஃபீ வுஜூஹிஹிம் நத்ரத்தன் நயீம், அவர்களுடைய முகங்களிலே நீங்கள் அந்த செழிப்புடைய அந்த இன்பமான வாழ்க்கையுடைய அந்த செழிப்பு தன்மையை நீங்கள் காண்பீர்கள், அறிவீர்கள். யுஸ்கௌன மின் ரஹீகின் மக்தூம், அவர்கள் முத்திரையிடப்பட்ட அந்த மதுவிலிருந்து அவர்கள் புகட்டப்படுவார்கள். அப்ப சொர்க்கத்துடைய அந்த இன்பங்களை பற்றி நாங்கள் பார்க்கிற நேரத்தில் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல பல இடங்களிலே சொர்க்கத்துடைய இன்பங்களை பற்றி குறிப்பிட்டிருக்கின்றான். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே மிகவும் அழகாக சொர்க்கத்தை அவர்கள் வர்ணித்திருக்கின்றார்கள். மாலா ஐனுன் ரஅத் வலா உதுனுன் சமிஅத் வலா ஹதர அலா கல்பி பஷர், அது எந்த ஒரு கண்ணும் கண்டிடாத, எந்த காதும் கேட்டிடாத, எந்த ஒரு மனிதருடைய உள்ளத்தாலும் சிந்தித்து பார்க்க முடியாத அளவுக்கு இன்பங்கள் நிறைந்த ஒன்றுதான் அந்த சுருக்கமாக இருக்கின்றது. அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற நேரத்திலே வஃபீஹா மா தஷ்தஹீஹில் அன்ஃபுசு வ தலத்துல் அயுன். அந்த சொர்க்கத்துல வந்து மனிதனுடைய உள்ளங்கள் எதையெல்லாம் ஆசைப்படுகின்றதோ, அதே மாதிரி கண் வந்து பார்த்து எதையெல்லாம் ஆசைப்படுகின்றதோ எல்லா விடயங்களும் அங்கே இருக்கின்றது என்பதை அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். எனவே சொர்க்கம் வந்து சொர்க்கத்துடைய இன்பங்கள் வந்து அல் குர்ஆனில் அல்லாஹ் பல இடங்களிலே குறிப்பிடுகின்றான். இந்த சூறாவில் வந்து அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்ற விடயம்தான் யுஸ்கௌன மின் ரஹீகின் மக்தூம், அவர்களுக்கு முத்திரையிடப்பட்ட அந்த மதுவிலிருந்து அவர்கள் புகட்டப்படுவார்கள். அப்ப மது வந்து இந்த உலகத்தில் எங்களுக்கு என்ன செய்யப்பட்டிருக்கின்றது? ஹராமாக்கப்பட்டிருக்கின்றது. அந்த மதுவுடைய முக்கிய ஹராமாக்கப்பட்டதற்கு காரணம் என்ன? ஒரு மனிதனுடைய புத்தியை போக்கிடும், அவன் வீணான வார்த்தைகளை பேசுவான், அவன் பாவமான செயல்களில் ஈடுபடுவான் என்ற காரணத்தினால் அந்த மது தடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அந்த சொர்க்கத்திலே கொடுக்கப்படுகின்ற மது வந்து அது பேரில் தான் மது, ஆனால் அது வந்து ஒரு இன்பமான பானம் என்பதை கஅசுல்லா லஹும் ஃபீஹா வலா தஸீம். அப்ப அங்க எத்தனாசாவுன ஃபீஹா, அங்க அவர்கள் அருந்துவார்கள், ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி அருந்திக் கொள்வார்கள். கஅசுல்லா லஹும் ஃபீஹா வலா தஸீம், அங்க வந்து வீணான பேச்சு பேச மாட்டார்கள், பாவமான செயல்களில் ஈடுபட மாட்டார்கள். அது ஒரு இன்பமான பானமாக இருக்கும் என்பதை அந்த அல் குர்ஆன் குறிப்பிடுகின்றது. யுஸ்கௌன மின் ரஹீகின் மக்தூம், முத்திரையிடப்பட்ட ஒரு பானம் அவர்களுக்கு வழங்கப்படும். அப்ப எப்படி தேன் ஆறுகள் மது ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கின்றதோ அதே மாதிரி அவர்களுக்கு முத்திரையிடப்பட்ட பானம். நாம பார்க்கிறோம் இப்ப வந்து பிராண்ட் என்ன செய்யப்பட்டிருக்கும், சீல் பண்ணப்பட்டிருக்கும், அவர்கள் தான் அதை ஓபன் பண்ணி அருந்துவார்கள். அதே மாதிரி அந்த மறுமை நாளிலும் அவர்களுக்கு முத்திரையிடப்பட்ட பானங்கள் வழங்கப்படும். ஹிதாமுஹு மிஸ்க், அந்த பானத்தை குடித்து அவர்கள் முடிக்கின்ற நேரத்திலே அதிலிருந்து எப்படியான வாசம் வரும்? அந்த கஸ்தூருடைய மனம். ஹிதாமுஹு மிஸ்க், அவருடைய இறுதி வந்து கஸ்தூருடைய மனமாக இருக்கும். வஃபீதாலிக ஃபல்யத்தனாஃபஸில் முத்தனாஃபிசூன், அதிலே தான் ஃபல்யத்தனாஃபஸில் முத்தனாஃபிசூன், போட்டி போட்டுக் கொள்ளக்கூடியவர்கள் போட்டி போட்டுக்கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். எனவே நாங்கள் எதற்காக நாங்கள் போட்டி போட வேண்டும் என்ற விடயத்தை இங்கு அல் குர்ஆன் குறிப்பிடுகின்றது. உலகத்திலே மனிதர் வந்து என்னென்ன விடயத்துக்கெல்லாம் அவர்கள் போட்டி போட்டுக் கொள்கின்றார்கள், என்னென்ன விடயத்துக்கெல்லாம் அவர்கள் முயற்சிக்கின்றார்கள், இதையெல்லாம் விட்டுவிட்டு அந்த மறுமையுடைய வாழ்க்கைக்காக அந்த சொர்க்கத்துடைய இன்பத்துக்காக அவர்கள் போட்டி போட்டுக்கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றார். வ மிசாஜுஹு மின் தஸ்னீம், அப்ப அந்த பானத்துடைய கலவை வந்து மின் தஸ்னீம், தஸ்னீம் என்று சொல்லக்கூடிய சொர்க்கத்திலே மிகவும் உயர்ந்த ஒரு பானமாகிய மிகவும் உயர்ந்த ஒரு பானம். ஐன யஷ்ரபு பிஹல் முகர்ரபூன், அந்த தஸ்னீம் வந்து அல்லாஹ்வுக்கு மிகவும் நெருக்கமானவர்கள் அருந்தக்கூடிய அந்த பானம் தான் தஸ்னீம். அந்த தஸ்னீமிலே இருந்து அந்த கலவையாக அந்த பானத்திலே கொடுக்கப்படக்கூடிய ஒரு பானத்தை அந்த சொர்க்கவாசிகள் அருந்துவார்கள் என்பதை அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். எனவே சொர்க்கத்துடைய இன்பங்கள் வந்து மிகவும் அதிகமானவை இருக்கின்றன. அல்லாஹ் தஆலா இன்னொரு இடத்திலே கூறுகிற நேரத்திலே ஃபீஹா அன்ஹாருன் மின் மாஇன் கைரி ஆசின் வ அன்ஹாருன் மின் லபனின் லம் யதகய்யர் தஅமுஹு. அப்ப அந்த சொர்க்கத்தில் வந்து எப்படியான ஆறுகள் இருக்கும்னு சொன்னால் மிகவும் மதுரமான தண்ணீருடைய ஆறுகள். அதே மாதிரி வ அன்ஹாருன் மின் லபனின் லம் யதகய்யர் தஅமுஹு, பாலுடைய ஆறுகள், அதுல சுவைகள் எந்த விதமான மாற்றம் ஏற்படாத பால் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். அன்ஹாருன் மின் ஹம்ரின், அதே போன்று மதுவாறுகள், லத்தத்தின் லிஷாரிபின், அருந்தக்கூடியவர்களுக்கு இன்பமான அந்த மதுருடைய ஆறுகள். அன்ஹாருன் மின் அசலின் முசஃபா, அதே போன்று தூய்மையான தேன் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும் என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். வலஹும் ஃபீஹா மின் குல்லி சமராத், அவர்கள் ஆசைப்படுகின்ற எல்லா விதமான கனி வர்க்கங்களும் அந்த சொர்க்கத்திலே இருக்கும் என்று அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தை பல இடங்களிலே வர்ணிப்பதை பார்க்கின்றோம். எனவே இந்த சொர்க்கத்துடைய இன்பத்தை அல்லாஹ் தஆலா எம் அனைவருக்கும் அருளுவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.